பத்து வருஷமா நாற்பது விசுவாசியை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சம்திங் ராங். உங்க சபை குறித்து தேவ திட்டம் நிறைவேறல, நீங்க தப்பு பண்ணி கொண்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சபைன்னா வளரணும், வருஷ வருஷம் புது புது ஆத்மா ரட்சிக்கப்பட்டு சேர்க்கப்பட்டு கொண்டே இருக்கணும். தொழுவத்தில் அந்த ஆடுகள் வந்துகிட்டே இருக்கணும். அதுதான் சபை. அல்லேலூயா சொல்லுங்க. இது வருவதுக்கு தான் எழுப்புதல். ஆவியானவர் ஊற்றப்பட்டு சபைக்குள்ள எழுப்புதல் வந்துட்டா புறஜாதி மக்கள் நிறைய பேருடைய மனக்கண்கள் திறக்கப்பட இயேசுவை அறிவாங்க, ரட்சிக்கப்படுவாங்க, சபையை நோக்கி வருவாங்க, சபை வளர்ந்து பெருகும். அப்ப ஞாயிற்றுக்கிழமானா பட்டணமே சர்ச்சுக்குள்ள உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிக்கும். அதான் எழுப்புதல். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. அந்த எழுப்புதல் வந்துவிட்டால் தீமைகள் முடக்கப்பட்டு விடும், சாத்தானுடைய கிரியைகள் முடக்கப்பட்டு விடும். குடிகாரங்க எல்லாம் போயிடுவாங்க, கொலைகாரங்க எல்லாம் போயிடுவாங்க, லஞ்சம் வாங்குறவங்க எல்லாம் போயிடுவாங்க. பட்டணமே மதுரூபமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அமெரிக்காவில் இருக்கிற பென்சகோலான்ற ஒரு பட்டணம் இருக்குது, ஃப்ளாரிடா மாகாணத்தில் இருக்கிற பெரிய பட்டணம் அது. அங்கே ஒரு எழுப்புதல், அசம்பிளிஸ் ஆஃப் காட் சபையில் ஆவியானவர் ஊற்றப்பட்டு எழுப்புதல் ஆரம்பித்தது. ரெண்டரை வருடங்கள் அந்த எழுப்புதல் நீடித்தது. அந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள பதினெட்டு லட்சம் பேர் ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்தானம் எடுத்தாங்க அந்த சபையில். பதினெட்டு லட்சம். போலீஸ் ரிப்போர்ட் சொல்லுகிறது, no crime in the city. திருட மனம் திரும்பிட்டான், கொலைகாரன் மனம் திரும்பிட்டான், அந்த ட்ரக் விற்கிறோம் மனம் திரும்பி, பட்டணமே மறுரூபமாக்கி விட்டாரு. அதான் எழுப்புதல். அல்லேலூயா சொல்லுங்க. இந்த எழுப்புதல் தமிழ்நாட்டில் வேணுமா வேண்டாமா? இந்தியாவில் வேணுமா வேண்டாமா? ஆசைப்படணும், இந்த எழுப்புதலை வரணும், ஆண்டவர் அதை பார்க்கணும்னு. சும்மா நாலு பேர் கூட்டி டான்ஸ் ஆடுறதில் எழுப்புதல் தப்பான எழுப்புதலை பிசாசு உண்டாக்குகிறான். எழுப்புதலுக்கு ஒரு தவறான சிந்தை உண்டாக்குறான். அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. உண்மையான எழுப்புதல்னா துன்மார்க்கர் மனம் திரும்பி சபையில வந்து பரிசுத்தவான்களாய் மாறுவாங்க. அதான் எழுப்புதல். அல்லேலூயா சொல்லுங்க. மக்களுடைய வாழ்க்கை தரம் மாறிவிடும், மறுரூபமாக்கப்படுவாங்க. அந்த எழுப்புதல் வரணும், இந்த மாவட்டத்தில் வரணும், தமிழ்நாட்டில் வரணும், இந்தியாவில் வரணும். அதுக்கு ஆவியானவர் ஊற்றப்படணும். அதான் எழுப்பு. ஆவியானவர் தான் இதை செய்ய முடியும், மனிதனால் செய்ய முடியாது. இப்போ எழுப்புதல்னா என்ன, அது வந்தால் என்ன நடக்கும் தெளிவாக அறிந்து கொண்டோம். சபை வளர்ந்து பெருகும், ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்க்கப்படுவாங்க. மக்களுடைய மனதில் மறுரூபமாக்கப்பட்ட சிந்தை உண்டாகும், பண ஆசை போயிடும். அங்கே இயேசு மகிமைப்படுவார், இயேசுவின் சுவிசேஷம் தீவிரமாய் அறிவிக்கப்படும். அதான் எழுப்புதல். லூக்கா பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்பது.
பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி.